Oh! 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 Stop it!
விமானம் ஒன்று தரையிறங்கும் போது பலத்த காற்று வீசியதால் அந்த விமானம் தரையிறங்க முடியாமல் தள்ளாடும் சிசிடிவி காட்சிகளானது விமான பயணிகளின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான பயணத்தின் போது விமானங்கள் டர்புலன்ஸில் சிக்கி நடுவானில் குலுங்குவது குறித்து செய்திகளை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். விமானத்தில் டர்புலன்ஸின் போது விமானங்கள் குலுங்குவதால் பயணிகள் பீதியில் உறைவதும் சில நேரங்களில் பயணிகளுக்கு காயங்களும் உள்ளாகும். அதே போன்றுதான் விமான பயணிகளையும் பார்ப்பவர்களையும் திகிலில் உறைய வைக்க சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரிலிருந்து லண்டனுக்கு போயிங் 777 என்ற விமானம் புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது இந்த விமானம் லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் தரையிறங்கும் போது திடீரென பலத்த காற்று வீசியது. இதனால் விமானமும் தள்ளாடியது. விமானத்தில் இருந்த பயணிகள் திடீரென அங்கும் இங்கும் விமானம் அலைமோதுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். இருப்பினும் சாதுரியமாக செயல்பட்ட விமானிகள் விமானத்தை லாவகரமாக தரையிறக்க முயன்றுள்ளார்கள். இருந்த போதிலும் பலத்த காற்று வீசியதால் விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் நீடித்தது. முதலில் பின்பக்க வீல்கள் லேண்டிங் ஆன போதும் விமானத்தின் மூக்கு பகுதி என்று சொல்லப்படும் முன்பகுதி மீண்டும் வானத்தை நோக்கி நிமிர்ந்தது. இதனால் விமானத்திற்குள் இருந்த பயணிகள் அங்கும் இங்கும் அசையும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு வழியாக விமானம் பத்திரமாக தரையிறங்கியதால் பயணிகளும் பெரும் நிம்மதி அடைந்துள்ளார்கள். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த திகில் சம்பவத்தில் பயணிகள் யாருக்கும் காயங்கள் ஏற்பட்டதாகவோ பொருட்சேதம் ஏற்பட்டதாகவோ தகவலும் வெளியாகவில்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.